Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் சிம்ம ராசிக்கு பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்கள் அதிரடியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன். தெளிவாக என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. பிப்ரவரியுடைய கடைசி 15 நாட்கள் மாசியுடைய முதல் 15 நாட்களாக வரப்போகுது. ஆமாங்க, தமிழ் மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகர ராசியிலிருந்து விலகி கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிட்டாரு. கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகினதுக்கு பின்னாடி தமிழ் மாதத்தில் 11வது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன இந்த 11வது மாதம் மாசி மாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய கடைசி 15 நாட்கள் இருக்க போகுது. இந்த பிப்ரவரியுடைய கடைசி 15 நாட்கள் மாசி இருக்கிறதுனால கிரகநிலைகளில் பயங்கரமான மாற்றமானது ஏற்பட போகுது. அந்த கிரகநிலைகள் மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து வந்து மாறும். அதில் வந்து சிம்ம ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறது சொல்ல போகிறேன். சிம்ம ராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடாத பல விஷயங்கள் நடக்கிற மாதிரி உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு என்று ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன நடக்க போகுது, எப்படி விபரீத ராஜயோகம் ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஸோ அதனால் சிம்ம ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாசியில் இருக்கக்கூடிய சிறப்புகள் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். மாசினாவே நிறைய பேருக்கு என்னங்கிறது தெரியாமல் இருக்குது. ஆக்சுவலி மாசி மாதத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி மற்ற மாதங்களில் விட மாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியில் விரதம் இருக்கிறது மகா புண்ணியம் என்று சொல்லப்படுது. அதாவது மகா புண்ணியம் என்று சொல்லப்படுது. ஸோ மாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசி ஒரு சாதாரண நாள் இல்லை என்று சொல்லப்படுது. ஸோ சாதாரண நாள் இல்லை என்பதை நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் ஏங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. ஸோ மாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா தெய்வங்களுக்குமே வந்து விசேஷ வழிபாடுகள் வந்து செய்யப்படும். பர்டிகுலராக எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்புமிக்க மாதம் என்று இந்த போற்றப்படக்கூடிய மாதத்தில் மாசி மாதம் இருக்குது. திருமால் மகா விஷ்ணுவாக அவதாரம் எடுத்தது மாசி மகா நட்சத்திர திருநாளில் தான். ஸோ மாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சங்கடகர சதுர்த்தி கூட மிக மிக விசேஷம். ஆழ்வார்களில் ஒருவரான குலசேகர ஆழ்வார் மாசி மாதம் புனர்புற நட்சத்திர நாளில் தான் அவதரித்தார். ஸோ இப்படி பல நிகழ்வுகள், புராண நிகழ்வுகள் மாசி மாதத்தில் நிகழ்கிறதுனால மாசி மாதம் ஒரு சிறப்பான மாதம் என்றே சொல்லப்படுது.
ஆக்சுவலி இந்த மாதத்தில் தாலி கைத்தின புதிதாக மாற்றிக்கொள்வது ரொம்ப சிறப்பு. ஏன்னா மாசி மாதம் என்பது வலிமை தரக்கூடிய மாதம், மகத்துவம் நிறைந்த மாதம். அதனால தான் இம்மாதத்தில் மாங்கல்யம் மாற்றுவது ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. சிவத்தோடு சக்தி இணைந்து முழுமை பெறுவதனால தன் கணவனுடைய நலனுக்காக பெண்கள் இந்த மாசி மாதத்தில் தாலி கைத்தின புதிதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அந்த பழக்கத்தை இந்த டைம் சிம்ம ராசிக்காரங்க மிஸ் பண்ணாமல் ஏற்படுத்திக்குங்க. அப்புறம் மாசியில் ரொம்ப சிறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீர்நிலைகளில் தான். ஏன்னா இந்தியாவில் உள்ள அனைத்து புண்ணிய தீர்த்தங்கள்லையும் சமுத்திர கரையிலையும் புனித நதிகள்லையும் மாசி மாதத்தில் அமிர்தம் நிறைந்திருப்பதாக புராணங்களில் கூறப்படுது. இதனால் இந்த மாதத்தில் சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் நீர்நிலைகளில் நீராடினீங்கன்னா நீங்கள் அமிர்தத்தில் நீராடிய புண்ணியத்தை வந்து பெற முடியும் என்று சொல்லப்படுது. அப்புறம் இந்த மாதம் வந்து சிவனுக்குரிய மாதம் என்று அடித்து சொல்லப்படுது. மாசி மாதத்தில் பார்வதி தேவி கலந்தி நதியில் தாமரை மலரில் வலம்புரி சங்காக தோன்றினாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் ஏராளம். இந்த திருவிளையாடல்கள் பலவற்றை நிகழ்த்திய மாசி மாதத்தில் சிவனை வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு என்று சொல்லப்படுது. அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே அன்னதானம் வந்து செய்யணும். அன்னதானத்துடைய பெருமைகளை உணர்த்துவது மாசி மகம்தான். எனவே மாசி மாதத்தில் நீங்கள் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்வது விசேஷம். இது மும்மடங்கு பலனை உங்களுக்கு தரும். அது மட்டும் இல்லாமல் அப்பனுக்கு பாட சொன்ன சுப்பையா என்பது மாசில தான். மாசி மாத பூச நட்சத்திர தினத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமான் சுவாமி மலையில் தன் தந்தை சிவபெருமானுக்கு உபதேசம் செய்தார். அதனால் இந்த மாசி இந்த மாதிரியும் சிறப்பு. ஸோ மாசியில் வரக்கூடிய ஏகாதசி மிக புண்ணியம் வாய்ந்தது. அப்புறம் மாசியில் வரக்கூடிய மகா சிவராத்திரி மிக புண்ணியம் வாய்ந்தது. ஸோ இப்படி மாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல சிறப்புகள் வந்து ஒளிந்திருக்கு. இப்பேற்பட்ட மாசி மாதத்தில் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு கிரக நிலைகளால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி சிம்ம ராசிக்காரங்களுக்கு சூரியனுடைய அருள் வந்து இருக்குது. இனி தொட்டதெல்லாம் இந்த மாசியில் துளங்க போகுது. ஸோ தொட்டதெல்லாம் துளங்கக்கூடிய மாசியை நீங்கள் மிஸ் பண்ணாமல் என்ன பலன் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதாவது தமிழ் மாதங்களில் அடிப்படையில் நாம் தற்போது நிறைய மாதங்கள் சிறப்புங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதில் தை மாதம் முடிந்து இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது மாசி மாதமானது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
மாசி மாதம் 13/2/2025 தேதியிலிருந்து 14/3/2025 வரைக்கும் இருக்குது. இந்த டைமில் கிரகங்களுடைய மாற்றம் வந்து உங்கள் ராசிக்கு பல்வேறு தாக்கத்தை ஏற்படுத்தும். சிம்ம ராசியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னங்கிறத தான் ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்கள் ராசியில் இரண்டாம் இடமான தனவாக்குஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறாரு. ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் சனி, புதன், சூரியன் ஆகிய 3 கிரகங்கள் இருக்காங்க. எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு இணைந்திருக்கிறாங்க. ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் கர்மஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறாங்க. சுக்கிரன் குரு பரிவர்த்தனையானது நடைபெறுது. ராசிக்கு 11வது இடமான லாபஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரமாக அமர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களில் மாசி 1ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசி அதிபதியான சூரிய பகவான் 7வது இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இது மிகவும் நல்ல விஷயம். அப்புறம் மாசி 12ஆம் தேதி உங்கள் 4 மற்றும் 9வது இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது ஓரளவுக்கு நல்ல பலனை தரும். அப்புறம் மாசியில் 15ஆம் தேதி புதன் 7வது இடத்துல இருந்து 8வது இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. மீன ராசியில புதன் நீச்சமாக போறாரு. அதே ராசியில சுக்கிரன் உச்சத்திலே குரு பரிவர்த்தனையில் நீச்ச பங்கு ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் மாசியுடைய 17ஆம் தேதி சுக்கிரன் வக்ரமாக போறாரு. ஸோ மூன்றாவது அதிபதி எட்டாவதுல வக்ரமாக போறாரு. சுக்கிரனுடைய நகர்வு உங்க ராசிக்கு முக்கியமாக பார்க்க வேண்டும். சூரியன் தான் உங்க ராசிநாதன். இதுவரை சூரியன் 6வது இடத்துல இருந்தார். பிரச்சனைகள் தானாக உருவாகி கொண்டிருக்கும். இப்போ சூரிய பகவான் 7வது இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்கள் ஆரோக்கியம் கொஞ்சம் ஓரளவு மேம்படும். திறமைக்கேற்ற அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். பெயர் புகழ் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு உயரும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒருவருக்கொருவர் அந்யோன்யமானது அதிகரிக்கும். இந்த காலம் ஆக்சுவலி நல்ல நண்பர்களை அடையாளம் காட்டுற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமையும். அப்புறம் கண்டக சனி நடக்கக்கூடிய நிலையில் சூரியனுடைய சனியை அஸ்தமனம் செய்கிறது. இதனால் உங்களுடைய ஆளுமை தன்மையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பிரிந்து சென்றவர்கள் உங்களிடம் சரணடைவாங்க. பழைய பாக்கிகள்லாம் வசூல் செய்ய முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வசூலாகும். உயர் பதவிகள் தேடி வரும். உங்கள் திறமை செயல் நன்கு வெளிப்பட்டுனீங்கன்னா நீங்கள் பிரபலம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வெளிமாநில பயணங்கள்லாம் உங்களுக்கு லாபத்தை வந்து கொடுக்கும். கடன் ஆக்சுவலி வந்து குறையும். எதிரிகளுடைய பலம் குறையும். உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து நீங்கும். செவ்வாய் உங்கள் பாக்கிய சுகஸ்தானத்துக்கு அதிபதி. செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆன பிறகு நிலம் மற்றும் வாகனத்தில் முதலீடு நீங்கள் செய்தீங்கன்னா நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் மருத்துவம், சீருடை பணியாளர்கள், விவசாயம், கட்டட சம்மந்தப்பட்டவர்களுக்கு பணி மற்றும் தொழிலில் ஜாக்பாட்கள்லாம் வந்து அடிக்கும். பொறுப்புகளை சரியாக பயன்படுத்தி சாதனை படைக்கணும். இறங்கிய காரியத்தில் எல்லாம் வெற்றி பெறுவதற்கு பொறுமையோடு இருக்கணும். எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு வருவாய் கிடைக்கும். நீண்ட கால ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறும். அதுவும் இந்த மாசி தொடக்கத்தில் தாய் வழி உறவுகளால் சில சங்கடங்கள் வரலாம். வாழ்க்கை துணை மற்றும் தாய் மாமனுடைய உடல்நலத்தில் கவனமாக இருக்கணும். புதிய ஒப்பந்தங்களில் நீங்கள் கையெழுத்திட வேண்டாம். யாருக்காகவும் சிபாரிசு செய்ய வேண்டாம். உங்கள் முக்கியமான ஆவணங்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. சுக்கிரனுடைய வக்ரம் வந்து இருக்கிறதுனால பணி சுமையானது உங்களுக்கு அதிகரிக்கும். காரியங்களில் அங்கங்கே தடைகள்லாம் வந்து இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று கண்டிப்பாக இந்த மாசியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா பிரச்சனைகள் உங்களுக்கு வருவது எல்லாம் வர இடம் தெரியாமல் காணா போகும். இந்த பரிகாரம் மட்டும் மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி தாங்க பலன்கள் கிடைக்க போகுது. ஸோ என்ன பலன்கள் கிடைக்கும், நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். Thank you.